சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ANNAI'S KITCHENல பாசி பருப்பு வச்சு ஒரு சௌ சௌ கூட்டு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் இது, செஞ்சு காட்டுறேன். தேவையான பொருட்கள் நூறு கிராம் பாசி பருப்பு கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு மீடியம் சைஸு சௌ சௌ ஒன்று, ஒரு தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம். அடுப்பத்தை வச்சு பாத்திரத்தை வச்சுட்டோம். அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டோம். இப்போ அதில் பாசிப்பருப்பு போடுறோம். பாசிப்பருப்பு பாதி வேகும் போதே நம்ம சவு சவு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வதக்கி இதில் சேர்த்துக்கணும். அடுப்பத்தை வச்சு வச்சு பாத்திரத்தை வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். வெங்காயம் வேகும்போது சவு சவு போட்டுக்கலாம். சவு சவையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். சவு சவு வதக்கியாச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு பாதி வேகும் போதே இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நம்ம வேக விட்டால் பாசி பருப்பும் அது கூட சேர்ந்து வெந்துடும், காய்கறியும் வெந்துடும். அப்புறம் ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டு போட்டால் கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் துருண்டதை போடுறத விட பேஸ்ட்டு போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாசி பருப்பு பாதி வெந்துட்டு இப்போ நம்ம வதக்கின சவு சவு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதை கலந்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டாச்சு. உப்பு தேவைக்கேற்ப உப்பு. ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். நடு நடுவில் நம்ம கிண்டி பார்த்துக்கணும். மூடி போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். பருப்பும் காய் தக்காளி எல்லாமே நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட்டாக அடித்து போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவை கூடுதலாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டு தாளித்து இறக்கலாம். தாளிக்கிற கரண்டியை அடுப்பில் வச்சுட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குவோம். ரெண்டு காஞ்ச மிளகாய். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நம்ம கூட்டில் ஊற்றிக்கலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
சுவையான மிகவும் சத்தான சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் பாசி பருப்பும் சௌ சௌவும் நல்ல உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.